வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான லட்டு இது. பசங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கடையில் அது இதுன்னு வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் செய்து ஹெல்த்தியான லட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு இப்போ பிஸ்தா பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த கப்பில் தான் நான் அளக்கிறேன். இந்த கப்போட அளவு வந்து 60 கிராம். இந்த கப்போட அளவு நீங்கள் எந்த கப்பில் வேணால் அளந்துக்குங்க, ஒரே கப்லேயே அளந்துக்குங்க. அப்போ தான் கரெக்டாக அளவு வரும் உங்களுக்கு. நான் ஒரு கப்பு பிஸ்தா பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த கப்புலே ஒரே கப்புலே பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கப்புலே வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். வேர்க்கடலை வந்து நான் நல்லா தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு, வேர்க்கடலை இருக்க ஸ்கின்னை எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். நான் ஸ்கின்னை எடுத்துகிட்டு போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு உப்பு கரிக்கும் உங்களுக்கு. இப்போ அதே கப்பில் 2 கப்பு நான் உடச்ச கடலை எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன் பாருங்கள். நான் 2 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் பாருங்கள். 2 கப்பு பொட்டுக்கடலை. இப்போ நம்ம பாதாம், பிஸ்தா, வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம். 2 கப்பு உடச்சக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் இது கூட ஒரு கப்பு முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். நீங்கள் நான் முந்திரி பருப்பு வறுத்து போட போகிறேன். நான் இதிலே வந்து 3 ஏலக்காய் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் பவுட்ரு போட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் நான் கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து ட்ரையாக வறுத்துக்கலாம். கடாயை நல்லா காஞ்சதும் எண்ணெயோ நெய்யோ எதுவும் ஊற்றாதீங்க, ட்ரையாக வறுத்துக்குங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே வருங்க. அப்போ தான் வந்து நல்லா வறுப்படும். ஏன்னா வேர்க்கடையெல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ பாதாம், முந்திரி, பிஸ்தாலாம் வறுப்படணும் பாருங்களேன். அதனால கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே வறுத்துக்குங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துங்க. ரொம்ப தீர வாசனை வர அளவுக்கு வறுத்துக்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக வாசனை வரும் பாருங்களேன், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சு வறுத்துங்க. நான் வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ ஆற வச்சுக்கலாம். அப்படியே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம் பாருங்கள். நல்லா ஆற வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா வறுத்து எடுத்தேன் பாருங்களேன். அந்த நட்ஸ் எல்லாம் நல்லா ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா ஆறுனதும் அரைங்க. நீங்கள் கொஞ்சம் ஹீட் இருக்கும்போதே அரைச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி விட்ட மாரி வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மசியாக அரைச்சிக்குங்க. எல்லாம் போட்டாச்சு பாருங்கள். ஏலக்காயும் அது கூட போட்டுட்டேன். நல்லா மசியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா மசியாக அரைச்சிக்கங்க. கரகரப்பாக அரைச்சிங்கன்னா பசங்களை, சின்ன பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க அவங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மசியாக அரைச்சி நம்ம உருண்டை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். நீங்கள் சக்கரை கூட போடலாம், நீங்கள் வெள்ளை சக்கரை கூட போடலாம். நான் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். அதே கப்பில் நம்ம பருப்பெல்லாம் அளந்து பாருங்களேன், அதே கப்பில் நான் 2 கப்பு போட்டிருக்கேன். நான் ஒரு கப்பு போட்டதான் வீடியோவில் விழுந்தது, இன்னொரு கப்பு போட்டது வீடியோவில் விழலை. அதனால் நீங்கள் 2 கப்பு போட்டுக்குங்க. உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் ஜாஸ்தியாக வேணும்னா 2.5 கப்பு கூட போட்டுக்குங்க. நான் 2 கப்பு நம்ம பருப்பெல்லாம் அளந்த பாருங்களேன், அந்த கப்பில் 2 கப்பு நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் காய்ச்சி ஊற்றிக்கலாம் அதில். இப்போ கடாயில் வந்து நல்லா 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. இது பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால 1 ஸ்பூன் ஊற்றுறேன் நான். நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் ஊற்றிக்குங்க போதும். நெய் நல்லா உருகி வரட்டும். இப்போ வந்து நான் என்கிட்ட இந்தமாரி உடச்ச முந்திரி இருக்குது, அதனால் இதுவே எடுத்துருக்கிறேன் நான். இதில் வந்து அளவு தேவையில்லை. முந்திரி உங்களுக்கு எவ்வளோ வேணால் உங்களுக்கு தேவையானது பார்த்து எடுத்துங்க. நான் கொஞ்சம் அளவு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து காஞ்ச திராட்சை இருக்குது பாருங்களேன், அதை கொஞ்சம் போட்டுக்குங்க. அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுப்பாடுற அளவுக்கு வறுத்துக்குங்க. பாருங்கள், வறுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நல்லா சூடாக இருக்கும்போதே எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் நட்ஸு பொடி, அதில் போட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போது ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த வெள்ளம்லாம் மெல்ட் ஆகி நல்லா பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா வரும். உங்களுக்கு நல்லா கரண்டியால் கலந்துக்குங்க. கை வந்து வச்சு கலக்காதீங்க, ஏன்னா சுடும் பாருங்களேன். நெய் வந்து நல்லா சூடாக ஊற்றிருக்கோம், சூடும் நல்லா கரண்டியால் கலந்துக்குங்க. கலந்துட்டு லைட்டாக ஆறுனதும் உருண்டை பிடிச்சிக்கலாம் நம்ம. இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா கலந்துக்கலாம். இன்னும் சுடுது பாருங்கள், நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். இப்போ கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிருங்க நீங்கள். இன்னும் உங்களுக்கு நல்லா ஆறிடுச்சுன்னா, நெய் வந்து ஆறிடுச்சுன்னா வந்து இதுமாரி ஈரப்பதம் இருக்காது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அந்த சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் பிடிச்சிடுங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ பிடிச்சிங்க. நான் சும்மா சின்னதாக மீடியம் சைஸு இந்த மாதிரி சின்னதாக பிடிச்சி வச்சிங்கன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்று வச்சு கொடுக்கலாம் டெய்லியும் பசங்களுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்து சாப்பிடுன்னா சாப்பிடுங்க பசங்க வந்து. ஹெல்த்தியான லட்டு பாருங்களேன், பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த சைஸில் பிடிச்சிட்டேன். இப்போ இதேமாரி எல்லா லட்டும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா லட்டும் பிடிச்சிட்டேன் பாருங்கள் நான்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க லட்டு. உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நல்லா சர்க்கரை போடல பாருங்களேன், ஒயிட் சர்க்கரை போடாமல் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டதுனால நல்லா ஹெல்த்தியான லட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிங்கன்னா டெய்லி ஒரு ஒரு லட்டு எடுத்து பசங்களுக்கு கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த திருப்தியும் நமக்கு இருக்கும் பாருங்களேன். புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்கிறோம், ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.